எம்பெருமான் கருப்பசாமியினுடைய திருவருளை நோக்கி மனக்குறைகளெல்லாம் தீர்ந்து நாம் எண்ணியது நிறைவேற வேண்டும் என்ற புனிதமான எண்ணங்களோடு இந்த திருக்கோயிலுக்கு கூடி வந்து குரு வணக்கமும் அருள் வணக்கமும் செய்து அன்போடு ஆவலோடு காத்திருக்கின்ற அனைத்து புனிதமான இந்த ஆன்மாக்களுக்கும் கடவுள் தீராத வினைக்கு தெய்வமே துணை என்று எண்ணிய எண்ணங்களிலே இறைவனை தன் உள்ளத்துக்குள் புடம் போட்ட தங்கம் போல வைத்திருக்கின்ற அனைத்து இந்த உலக வாழ் பக்தர்களுக்கும் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோடு கவலை கொண்டிருக்கின்ற புனிதமான ஆன்மாக்களுக்கும் என்ன இருக்கிறான் என்ற நம்பிக்கையுடையவர்களுக்கும் இல்லை என்று சொல்லுகின்ற பகுத்தறிவாளருக்கும் எங்கேயோ ஒரு இடத்தில் மறைபொருளாக இருந்து பகவான் அருள் புரிந்து கொண்டு இருக்கிறான் என்ற உண்மைகளை உணர்த்தி தன் ஆன்மாக்குள்ளும் தன் உள்ளத்துக்குள்ளும் உணர்வுக்குள்ளும் மறைந்திருக்கின்ற மாய சக்தி கடவுள் என்ற ஒரு உணர்வாக புரிந்து கொள்வதற்கு நம் வாழ்வில் நம் அறிவையெல்லாம் மீறி நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் இறைவன் செயல்தான் என்பதை உணர்த்தி கொண்டிருக்கின்ற அந்த இறைவனுக்கு 1000 கோடி வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி இங்கே நம்முடைய கருப்பசாமியை ஆவலோடு யூடியூப் மூலமாக பல சேனல் வாயிலாக பல பக்தர்கள் வாயிலாக நேர்முகமாக பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கின்ற எல்லா பக்தர்களுடைய எண்ணங்களும் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி நான் எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நாம் எல்லாருமே முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒவ்வொரு முறை பிரார்த்தனை பண்ணுகிற பொழுதும் நான் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை முதலில் நீங்கள் வைத்து கொண்டாலும், இரண்டாவதாக ஒரு பிரார்த்தனை, இந்த உலகத்தில் நாம் பட்ட துயரத்தை வேற யாருமே படக்கூடாது இறைவா, நான் அடைந்த துன்பத்தை இந்த உலகத்தில் வேற யாருமே அடையக்கூடாது, இவைகளுக்கு நீ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கோரிக்கையை நீங்கள் எல்லாரும் பகவான் காலில் வச்சுருங்க. அது வந்து இந்த உலகத்தில் ஒரு பெரிய புண்ணியம். ஏனென்றால் துன்பப்படுகின்ற பொழுது கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான் மனிதன். சந்தோஷப்படுகிற பொழுது ஆண்டவனை பற்றி கவலைப்படாமலே சந்தோஷத்தில் மிதந்துருவான். நடுநிலையாக இருந்து துன்பப்படுறவன் அலப்பாஞ்சிக்கிட்டு இருப்பான். அவன் தான் நினைப்பான் கடவுள்னு ஒரு சக்தி இருக்குது, ஆண்டவனே எங்களை காப்பாற்ற மாட்டேன்னு தன்னை மறந்து சொல்லுவான். இது மனிதனுடைய ஹியூமன் சைக்காலஜி தான். இது வந்து மனிதனுடைய ஒரு அறிவு தான்.
ஆண்டவனை நேர்முகமாக பார்த்தவர் யாரும் இருக்கிறார்களா என்று ஒரு சில பேர் அறிஞர்கள் நம்மிடம் கேட்டால் எந்த பக்தனுக்குமே பதில் சொல்ல முடியாது. யாருமே நேர்முகமாக பார்க்கலன்னு தான் சொல்லுவாங்க. பின்ன எதுக்குப்பா நீ நம்பிக்கிட்டு அலையுத, ஏன் நீ கோயில் கோயிலாக கும்பிட்டுக்கிட்டு அலையிறன்னு ஒருத்தன் கேள்வி கேட்பான். இல்லையா, நான் அந்த கோயிலுக்கு போனேன், என் மனதை நான் பறி கொடுத்து பகவானை நம்பினேன். அந்த இறைவனை என் கண்ணுக்கு தெரிஞ்சுதோ தெரியலையோ, ஆனால் என் மனநிறைகள் மூலமாக அதை நான் வணங்குறேன், நான் பலன் அடைஞ்சிருக்கேன். அந்த பலன்தான் கடவுள் இருக்குங்கிற ஒரு சக்தியாக நான் உணர்கிறேன் என்று ஒருவன் சொன்னாம்னா ஆண்டவன் இருக்காங்கிற ஒரு கேள்விக்கு பதில் அங்கே கிடைச்சிரும். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். நாம் எங்கேயோ பிறந்திருக்கோம், எங்கேயோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கோயிலில் போய் கடவுளை கும்பிடுறோம். எந்த மதத்தினராக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலயம் வச்சுருக்கிறாங்க. அந்த ஆலயம் அனைத்துமே மனிதனுடைய குறைகளை தீர்ப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய ஆலயங்கள் தான். அதை போய் அதை மதம் அந்த மதம் இந்த மதம்னு பேச வேண்டிய அவசியம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா கடவுள் எந்த மதத்திலையும் இல்லை. கடவுளை அடைவதற்காக உருவாக்கப்பட்டது தான் மதமே தவிர கடவுள் எந்த மதத்திலையும் சேரலை. அவர் என்ன அரசியல் கட்சியாக வச்சிருக்கிறாரு, நான் இந்த மதத்தில் போய் சேரத முடிச்சு சொல்றதுக்கு? அவர் எங்கும் ஒட்டாத பரம்பொருள், போக்கும் வரவும் இல்லாத, போக்கும் வரவும் புணர்வும் அல்லாத புண்ணியன். என்ன அர்த்தம்? போக்குன்னா சாவு. ஆண்டவனுக்கு சாவு உண்டா? இறவு உண்டு, இறப்பு உண்டுமா? கிடையாது. அப்போ இறப்பில்லை. அடுத்து சொல்லப்போனா வரவு, பிறப்பு, பிறப்பும் இல்லை. புணர்வு, புணர்வுனா கலத்தல், எதிரியும் அவன் கலந்து கொள்றதும் இல்லை. அவன் நிஷ்கலம் மிகுந்த ஒரு பரம்பொருள், ஒரு பரிபூர்ணமான ஒரு சக்தி. அந்த சக்தியை யார் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வணங்கிக் கொள்ளலாம். எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வணங்கிக் கொள்ளலாம். அது மனிதனுடைய இயல்பு. அந்த இயல்பாக வணங்கி கொண்டிருந்த அவதாரங்களை நாம் வணங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால் இறைவன் என்னும் ஒரு மாபெரும் சக்தி இந்த உலகத்தில் கண்ணுக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. அறிவுக்கும் மனதுக்கும் உணர்ந்த பலனை கொடுக்கிற பொழுது அந்த சக்தியை நம்மளை அறியாமலே நாம் நமஸ்காரம் செய்து கொள்கிறோம், நாம் நம்பிக்கொள்கிறோம், நாம் வணங்கிக் கொள்கிறோம். அப்போ நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் பதிலும் பலனும் எங்கே கிடைக்கிறதோ அதை இறைவன் என்ற ஒரு மெய் உணர்வாக, ஒரு உண்மை சக்தியாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் அங்கே கிடைக்கிறது. அதனால் இருக்கு இல்லைங்கிற சர்ச்சைக்குள்ளே நம்ம இறங்கக்கூடாது. அந்த சர்ச்சை நமக்கு தேவையில்லை. இருக்கு, நாம் இதுவரை அந்த சக்தியை நம்பி நல்லா இருக்கோம், அந்த சக்தியை நம்பி பிரார்த்தனை பண்ணோம். ஒரு அருமையான ஒரு 25 வயசு, ஒரு 35 வயசு உள்ள ஒரு மனிதன், அவன் வந்து ரொம்ப அவனுக்கு வித்தியாசமான ஆசை, அவனுக்கு உழைப்பு எதுவும் இல்லை. ஆனாலும் அவன் வந்து ஒரு நாள் ஒரு பேருந்து நிலையத்தில் போய் இருந்துக்கிட்டு பார்த்தான். பஸ்ஸில் போகிறது ஒரு கூட்டம் போகுது, குதிரை வண்டியில் போகிறது ஒரு கூட்டம் போகுது, ட்ரெயினில் போகிறது போகுது, ஆட்டோவில் போகுது, இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு குதிரை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவன் ஆசைப்பட்டான். ஆனால் அவனுக்கு குதிரைக்கு தீவனம் வாங்கி போடுறது கூட அவன் கையில் ரூபா கிடையாது.
அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நாள் பிரார்த்தனை பண்ணுகிற பொழுதும் எனக்கு ஒரு குதிரை வேணும், எனக்கு ஒரு குதிரை வேணும், எனக்கு ஒரு குதிரை வேணும், இதையே சொல்லி அவன் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆயிடுது. நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம், அதை வாங்கக்கூடிய பணம் நம்மகிட்ட இல்லை. நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, இனிமே வந்தால் வருது வராட்ட போது வேறு வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடமையை செஞ்சுட்டு அவன் போய்கிட்டே இருக்கான். அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது என்ன நடக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு பெரிய செல்வந்தர் அருமையான ஒரு குதிரை வண்டியில் வெளியூர்லேருந்து தன்னுடைய பணங்களையும் தன்னுடைய பொருள்களையும் கொண்டுக்கிட்டு குதிரை வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கார். வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது வண்டியை ஓட்டக்கூடிய அந்த வண்டிக்காரருக்கு சுகமில்லாகி இடையில வந்து படுத்துக்கிட்டார். நான் பக்கத்தில் ஒரு வைத்தியரை பார்த்து குணமாக்கி வாரையான்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். செல்வந்தருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. செல்வந்தருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் கிடையாது. வண்டியை நிப்பாட்டிட்டு பேசாமல் கையை கட்டி உட்காந்துருக்காரு. எப்படி வண்டியில் போகிறது, குதிரையை ஓட்ட நமக்கு தெரியாத, எப்படி போகிறதுன்னு சொல்லி. இந்த ரொம்ப காலமாக குதிரை வேணும்னு சாப்பிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தானே, அவன் ஒரு பெரிய அறிவாளி, அவன் ஒரு இறைவன். அவனை சும்மா குளத்துக்கரையில் போவோம், அந்த கரை ஓரத்தில் போய் நமக்கு வேண்டிய ஒரு நண்பர் இருந்தார், அவர் இருந்தார்னா கொஞ்சம் பார்த்து பேசிட்டு வருவோம், மனதுக்கு சங்கடமாக இருக்கே அப்படின்னு நினச்சி அவன் குளத்துக்கரையில் ரோட்டோரத்தில் போய்கிட்டு இருக்கான். போய்கிட்டு இருக்கும்பொழுது இவன் எதிர்பார்த்த குதிரை வண்டியோட நிற்கி வண்டியோட நிற்கும் பொழுது என்ன இந்த வண்டி இங்கே நிற்குது, போய் பக்கத்தில் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி பார்த்தார். பார்த்த உடனே, என்னப்பா குதிரையை எப்படி பார்க்க? இல்லை குதிரையை பார்க்கணுன்னு ஒரு ஆசை, வேற ஒன்றும் இல்லைன்னா. வண்டி ஓட்ட தெரியுமான்னா. இவன் நினச்சான், கழுத குதிரை தான் நமக்கு கிடைக்கல, இந்த வண்டியவாது ஓட்டி கொண்டு போயிடுவோம். நமக்கு நம்ம தாத்தா அதுக்கு முன்னால் மாட்டு வண்டி அடித்தவர் தானே, தாத்தா கூட மாட்டு வண்டியில் போயிருக்கோம்ல, கொஞ்சம் பிடிச்சி பார்ப்போம்னா வண்டியில் ஏறினா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் ஐயா, பாக்கி உள்ள விஷயத்தை நீங்கள் சொல்லித்தாங்கன்னா. சரி நீ வண்டியில் ஏறிடான்னா. அவர் வண்டியில் ஏறிட்டார். ஏறினோடனே கடிவாளத்தை பிடிச்சிட்டு வண்டியை மெல்ல மெல்ல ஓட்டி சக்கடை சக்கடைன்னு ஓட்டி கொண்டு வந்து செல்வந்தனுடைய வீட்டில் வச்சாச்சு, விட்டாச்சு. சரிப்பா உனக்கு என்னப்பா கூலி வேணும்னா? எனக்கு கூலி ஒன்றும் வேண்டாம் ஐயா, நான் போகிறேன் அப்படின்னா. ஏய் இங்கே வா, குதிரையை நீ எதுக்காக பார்க்க வந்த அப்படின்னாரு. குதிரைனா எனக்கு ரொம்ப பிரியம், அதான் அங்கே நின்றுச்சு பார்க்க வந்தேன் அப்படின்னாரு. இந்த குதிரையும் வண்டியும் நீயே வச்சுக்கா, என்னை அங்கேருந்து காப்பாற்றி கொண்டு வந்த, நீயே வச்சுக்கா, இதை வச்சு நீ பிழைச்சிக்கா அப்படின்னு சொல்லி 10 ரூபாயும் கையில் கொடுத்து குதிரையும் வண்டியும் கையில் கொடுத்தார். இவனுக்கு 2 கண்கள்லையும் கண்ணீர் வந்துச்சு. என்னப்பா எல்லாரும் கொடுத்தா சந்தோஷம் அடைவாங்க, நீ கண்ணீர் விடுதேன்னா. உங்களை நினச்சி கண்ணீர் விடலை, 1.5 வருஷத்துக்கு முன்னால் ஒரு குதிரை வேணும்னு சொல்லி பகவான்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதை வாங்குறதுக்கு என்கிட்ட காசு கூட கிடையாது. நானே விரக்தியாகி கிடைச்சா கிடைக்காட்ட போகுதுன்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் எதிர்பார்க்காம உங்களை பார்க்க வைத்தது இறைவன். யார்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும் அந்த சக்தி எதிர்பாராமல் உங்களை பார்க்க வைத்தது, குதிரை வண்டியை ஓட்ட வைத்தது, உங்களை வீட்டு வரை கொண்டு வந்து விட வைத்தது. கடைசியில் பார்த்தா நான் நினைச்ச குதிரையும் கிடைத்து, சன்மானம் என் உள்ளத்துக்காக சன்மானமாக ஒரு வண்டியும் கிடைத்து, அதை ஓட்டக்கூடிய பயிற்சியும் கிடைத்து, அடுத்த வருமானம் வர்றது வரை வயிறு காஞ்சிடக்கூடாது என் பிள்ளைக்குன்னு நினச்சி 10 ரூபாயும் கிடைச்சிதே. இந்த கருணை தான் இறைவனுங்கிறத உணர்ந்தோம்னா இப்போ புரியுதா? நமக்கு எப்போ நடக்கும், நடக்காது, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எண்ணங்களையெல்லாம் தூர விட்டுட்டு கடவுள்னு ஒரு சக்தி இருக்கியா, நம்ம அப்ளிகேஷனை அவர்கிட்ட போட்டுருவோம், நம்முடைய பிரார்த்தனையை அவர்கிட்ட வச்சிருவோம், அது கண்டிப்பாக நடந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு எல்லாம் முடிச்சுட்டு சரி என் கடமையை ஒழுங்காக செய்யணும்னு சொல்லி நீங்கள் கடமை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது, நீங்கள் என்ன பிரார்த்தனை இல்லை அது அத்தனையும் ஆட்டோமேட்டிக் ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இங்கே தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? நம்முடைய உள்ளம் மகுந்த, உள்ளம் மகிழ்ந்த, உள்ளம் மிகுந்த உள்ளத்தின் தெளிவோடு இறைவனை பண்பாடோடு நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனையின் வலிமை தான் இங்கே தேவை. இந்த பிரார்த்தனைக்கு ஒரு சக்தி இருக்கு. இப்போ நம்ம சொல்லுவோம், கடவுள் இல்லை அப்படின்னு என் தம்பி சொல்லுதான். கடவுள் இல்லைன்னு சொல்றேடா, 1.5 வருஷத்துக்கு முன்னால் ஒருத்தன் பிரார்த்தனை பண்ணான், அந்த பிரார்த்தனை இப்போ நடந்துருச்சே, அவன் கடவுளை நம்பி தானே பிரார்த்தனை பண்ணான், இதை ஒரு சினிமாவை நினச்சி பிரார்த்தனை பண்ணால் கிடைக்குமா, இல்லை வேற ஒரு பொருளை நினச்சி பிரார்த்தனை பண்ணால் கிடைக்குமா அப்படின்னு பல்வேறு கோணங்களை நினச்சி பார்த்தா அவன் இறைவன்கிற ஒரு சக்தியை நினச்சி பிரார்த்தனை பண்ணான். இந்த சூழ்நிலையை அறிந்து அவனுக்கு கிடைக்கப்பட்டது. இந்த பிரார்த்தனை நிறைவேற்றப்பட்டதே, அந்த நிறைவேற்றிய ஆற்றலின் பெயர் என்ன? அந்த ஆற்றலுக்கு பெயர்தான் கடவுள். அந்த ஆற்றலுக்கு பெயர்தான் கடவுள். அமெரிக்காவில இருந்து ஒருத்தர் வந்து எனக்கு பேசுதாரு. அவர் பேசுகிற பொழுது, என்னப்பா உனக்கு வயிற்று குடலுக்குள்ள ஒரு கட்டி இருக்க மாதிரி தெரியுதே, நீ முந்தா நாள் போய் ஆஸ்பத்திரியில் பார்த்தியாமலா, அது என்னாச்சு, டாக்டர் உனக்கு என்னடா சொன்னாங்க அப்படின்னு நான் புளியரையிலேருந்து கேட்க, அவன் என்கிட்ட அமெரிக்காவிலேருந்து பேசுதான். நான் அவனை முன்ன பின்ன பார்த்ததில்லை, அவன் என்னை யூடியூப்பில் பார்த்துருக்கிறான். எப்படியோ பல நாட்கள் போன் அடித்து அன்னைக்கு நான் அந்த போன் எடுத்து நான் அவன்கிட்ட பேசிட்டேன். ஆனால் அவன் வயிற்று குடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கட்டியும் தெரியுது, அவன் ஆப்ரேஷனுக்கு போயிட்டு வந்த சூழ்நிலையும் தெரியுது, டாக்டர் சொன்ன வார்த்தையும் தெரியுது, அடுத்த ட்ரீட்மெண்ட் என்ன கொடுக்க போறாருங்கிற விஷயமும் தெரியுது, இதை குணமாகுமா ஆகாதாங்கிற விடையும் தெரியுது. இந்த நிகழ்வுக்கு பெயர் எதை வைத்து நடந்தது?
இந்த நிகழ்வு எதை வைத்து எனக்கு நிகழ்ந்தது? அதுதான் இறைவன் என்னும் பரோபகரமான ஆற்றல். அந்த ஆற்றல் எந்த சக்தி, அந்த ஆற்றல் எந்த ரூபத்தின் வாயிலாகவும் வெளிப்படலாம். ஆகையினால் இறைவனை வழிபடக்கூடியவர்களுக்கு முதல்ல தேவை மனநீதி, மனு நீதி அல்ல. மனு நீதி என்பது ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மனிதர்களால் எழுதப்பட்டது. அந்த மனு நீதியை பற்றி நம்ம பேச வேண்டாம். அது ஒரு நெறியானது, அது ஒரு வழியானது. மனுநீதி என்பது மனநீதி. நம்ம மனசுக்கு அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுயா அப்படிங்கிறத ஒரு மனநீதியோட ஒரு மனப்பக்குவத்தோட நம்ம இருந்துக்கணும். ஏன் கடவுளை வணங்குறவன் நல்லவன் இல்லைன்னு ஒரு சாரர் சொல்லலாம். நல்லவன் இல்லைன்னு சொல்கிறது எதை வச்சு சொல்லுதாங்க அப்படின்னு சொன்னால் மூன்று விதத்தில் தான் சொல்லுதான். ஒன்று, மூட நம்பிக்கைக்கு அகப்பட்டுறதான் மனுஷன். இன்னைக்கு அமாவாசை, எல்லாரும் தர்ப்பணம் பண்ணியிருப்பீங்க, திதி கொடுத்துருப்பீங்க, நிறைய பேர்கள் கொடுத்துருப்பாங்க இன்னைக்கு அமாவாசையில். ஒருத்தர் அன்னைக்கு யூடியூப்பில் ஒரு அறிவான ஒரு பகுத்தறிவாளர் அருமையாக பேசுனார். இறந்து போனவனுக்கு சரீரம் கிடையாது, இறந்து போனவனுக்கு சரீரம் கிடையாது, அவன் உயிர் எங்கே இருக்குது இல்லைங்கிறது மனிதனுக்கு தெரியவும் செய்யாது. ஆனால் அந்த மனிதனுடைய உயிர் சாந்தமாகணும்னு நினச்சி திதியை கழிச்சுக்கிட்டு அவனுக்கு 1000 கோட்டை பணமும் அரிசியும் நெல்லும் நெய்யும் பூனையும் தேனையும் வாங்கி கொடுத்துக்கிட்டு ஒரு கோப்பாளம் போட்டுக்கிட்டு இந்த மனிதன் போய் செஞ்சுக்கிட்டு இருக்கானே, அது உண்மையிலேயே செத்தவனுக்கு போய் சேருமாய்யா அப்படின்னு அன்னைக்கு யூடியூப்பில் ஒரு அறிவான ஒரு பேர் அறிஞர் ஒருத்தர் பேசினார். அதை எனக்கு தப்புன்னு சொல்ல முடியலை, எனக்கு ரைட்டுன்னு சொல்ல முடியலை. ஆனால் அது ஒரு மனிதனுக்குள்ள ஒரு பழகிக்கிட்ட ஒரு வகையான மன சாந்தம் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியுது. மனிதன் தன்னுடைய உள்ளத்தை சாந்தப்படுத்தி கொள்வதற்காக பழக்கப்படுத்திக்கிட்ட ஒரு நெறி. ஆனால் இதை யாராவது கேட்டால் சம்மந்தப்பட்டவங்க செய்தாங்களே, இந்த பூஜை புனஸ்காரம் திதி கழிக்கிறாங்களே, அவங்கள்ட்ட போய் கேட்டால் இந்த ஆத்மாவை நீங்கள் பார்த்தீங்களா, எங்கள் தாத்தாவுக்கு நீங்கள் பிதுர்தோஷம் கழிக்கிறீங்களே, எங்கள் தாத்தா இந்த பச்சரிசியை வாங்கிட்டாரா, இந்த எள்ளை வாங்கிட்டாரா, இந்த வாழைப்பழத்தை வாங்கிட்டாரான்னு சம்மந்தப்பட்டவன் அந்த புரோகிதர்கிட்ட கேட்டவனா புரோகிதருக்கு பதில் சொல்ல தெரியுமோ எனக்கு தெரியாதோ, அதெல்லாம் போய் சேர்ந்துருக்குண்டா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு விட்டுருவார். அவருக்கு அடுத்து நம்ம பேசுறதுக்கு நமக்கு மனசு வராது. ஏன்? அவரை நம்ம பெருசாகவே நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவர் சொல்றதெல்லாம் சரின்னு சொல்லியே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மயக்கத்திலிருந்து நம்ம பாரம்பரியமாக ஆயிட்டோம். அவங்கள மறுத்து பேசக்கூடிய ஒரு மனப்பத்தை பக்குவமும் தைரியமும் கூட இன்னும் மனிதனுக்கு வரல. ஏன்? அவன் சொல்றதை தெய்வ நம்பிக்கையாக சொல்லி நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அதனால நம்மளுக்கு வரல. ஆனால் பகுத்தறிவோடு உணர்ந்து பார்த்தா அது அவனுக்கு கிடைக்கும், செத்தவனுக்கு கிடைக்கோ கிடைக்கலையோ, உயிரோடு இருக்கவனுக்கு கிடைச்சதுயா. அதனால நம்ம அதை ஒரு தர்மமாக எடுத்துக்கிடுவோம். சரிண்ணா, பணம் கிடைச்சிது, ஓகே. நம்ம செத்து போன தாத்தா மூலமாக இவருக்கு 10 ரூபா பணம் ஒன்று, ஒரு படி அரிசி ஓகே, 2 படி நெல் ஓகே, இவருக்கு அருமையாக ஒரு வஸ்திர தானம், சந்தோஷம். நம்ம தாத்தாவுக்கு கொடுக்க வேண்டியெல்லாம் இந்த ஆளுக்கு கொடுத்துட்டோம்.
அதனால் நம்ம எப்படியோ ஒரு தானத்தை செஞ்சு நம்ம உள்ளத்தை நாம் என்ன செஞ்சிட்டோம், பக்குவப்படுத்திட்டோம். இவ்வளவுதான். இதில் நமக்கு ஒரு ஆத்மசாந்தம். இதைத்தான் பெரியோர்கள் சொன்னால், நீ எங்கேயுமே தானம் செய்து பழகு, தர்மம் செய்து பழகு. ஒருத்தருக்கு கொடுக்கறதுனால நம்முடைய உள்ள என்ன செய்யும், நம்முடைய உள்ளுணர்வு வந்து அமைதிப்படும். 10 பேருக்கு தானம் செய்கிறதுனால நம்ம மனசு வந்து புண்ணியப்படும். சில பேர்களை பார்த்துருக்கலாம், 1000 பழம் வீட்டில் வந்து இருக்கும். அந்த பழம் அழுகி போனாலும் அடுத்தவனுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த பழம் அழுகி போனாலும் அடுத்தவனுக்கு கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாச்சான்னு கேட்டால் பதிலும் வராது. மறுநாள் பார்த்தா குப்பை தொட்டியில் கிடக்கும். அதுவும் ஒரு தர்மம் தான். ஏன்னு கேட்டால் குப்பை தொட்டியில் 1000 கூட்ட உயிரினங்கள் கிடக்கியா, அதுவும் சாப்பிடணும். அதுக்கு யார் கொடுப்பா? நீ மனுஷனுக்கு மட்டும் ஏன் கொடுக்கணும்னு நினைக்க? இந்த மனுஷனை விட இந்த குப்பை தொட்டியில் இருக்கக்கூடிய ஈ, எறும்பு, எலி, பூனை, பெருச்சாளி, இதுவும் ஒரு உயிர் தானே, அது சாப்பிடட்டும், சந்தோஷம். நீ இந்த பிறவியில் அதுக்கு கொடுக்கணும்னு பிறந்திருக்க, சரி அதையும் புண்ணியமாக நம்ம எடுத்துக்கிடுவோம், அவ்வளோதானே, வேற என்ன செய்ய முடியும்? இப்படி ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துக்குள்ளும் வந்து நம்ம வந்து அதுக்காண்டி பிற உயிர்களுக்கு தானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. பகுத்தறிவோடு கேட்கக்கூடியவனுக்கு கொடுக்காம இருக்கிறத தப்புன்னு சொல்கிறோம். அதே பொருளை நம்ம வந்து இருக்கிற பொருளை வந்து நம்ம வந்து பண்டமாற்று செஞ்சிடலாமான்னு கூட நம்ம சிந்திக்கும். பண்டமாற்றுனா என்ன? 10 ரூபாய்க்கு விலைக்கு வந்து நமக்கு சும்மா வந்திருக்கு, நம்ம அதை ஒரு 5 ரூபாய்க்கு விலைக்கு கொடுத்துருவோமே, இதை பணமாக்கிடுவோம்னு நினைக்கிறோம். அது என்ன தர்மம்? நீ அதை விட ஒரு இல்லாதவனுக்கு, ஒரு பசியோடு இருக்கவனுக்கு ஆளுக்கு ஒரு பழத்தை கொடுத்தாச்சுன்னா சந்தோஷமாக சாப்பிட்டு போயிடுவானே, அந்த பாக்கியத்தை ஏன் கைவிட்ட? ஆக மனிதன் இன்னும் இந்த மயக்கத்தை விட்டு தீரவில்லை. தான் எப்படியாவது பணம் சம்பாத்தியம் பண்ணணுங்கிற ஒரு பேராசை பிடித்த ஒரு பேய் குணத்தில் இருந்து மனுஷன் இன்னும் திருந்தவே இல்லை. அதுக்காக பணம் சேர்க்காதீங்கிற வார்த்தையை நான் சொல்ல வர்றேன். நீ பணம் சேரு, பல்லாயிரம் கோடிக்கு நீ அதிபதியாயிரு, அதுக்காக எந்த தப்பாவது செஞ்சு சம்பாதிக்க முடியாத. நீ பல்லாயிரம் கோடிக்கு, சாமியை மறைக்காதங்க, பல்லாயிரம் கோடிக்கு நீ அதிபதியாயிரு, சந்தோஷம். அதுக்கு எந்த தப்பும் செஞ்சு நீ பணம் சம்பாத்தியம் பண்ணணும்னு மட்டும் நினைக்காத. உனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கானா, ஏதோ ஒரு வழியில் பணம் வருதா, சந்தோஷம், ஓகே, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. அப்போ மனிதன் முதல்ல மனதை சரிப்படுத்தணும். கடவுளை கும்பிடுறவங்களுக்கு உடனே சொல்லலாம், பெரிய புராணம் தீப்பரவட்டும்னு ஒரு நூல் வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் எழுதிய நூல் மகாபாரதம், தீப்பரவட்டும், மகாபாரதம், ராமாயணம், பெரிய புராணம், இந்த 3 புராணங்களையும் அடிப்படையாக வைத்து ராபி சேதுப்பிள்ளை, தீரன் அண்ணாமலை செட்டியார், சோமசுந்தர பாரதியார், பேரறிஞர் அண்ணாதுரை எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய வழக்காடு மன்றமே வச்சாங்க. அதை பற்றி ஒரு புஸ்தமே வந்திருக்கு.
அந்த புத்தகத்தில் நான் நல்லா படித்து பார்த்தேன், அறிவுபூர்வமான கருத்துக்கள். அவங்க குறை சொல்லக்கூடிய விஷயம் பூரா என்ன வந்துக்கிட்டு இருக்குன்னா, ஒழுக்கத்தையும் மனித தன்மையான நீதியையும் சொல்லக்கூடிய ஒரு புராணத்தில் மனிதனை பேதப்படுத்தி சொல்லக்கூடிய விஷயம் ஏன் தலையிட்டது என்பதுதான் அந்த அறிஞர்களுடைய கேள்வி. அந்த அறிஞருடைய கேள்வி என்ன? ஒழுக்கத்தையும் மனசாட்சியையும் சொல்லக்கூடிய புராணங்கள்ல மனிதனை பேதப்படுத்தக்கூடிய கருத்துக்கள் ஏன் வந்தது, அந்த காட்சிகள் ஏன் வந்தது என்பதைத்தான் அந்த தீப்பரவட்டும் என்னும் நூலில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன எதிர்பார்க்கங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுதா? கடவுளை வணங்கக்கூடியவனுக்கு மனப்பேதம் இருக்கக்கூடாது, மனிதனை மனிதன் பிரித்து பார்க்கிற குணம் இருக்கக்கூடாது, பரோபகரமான உணர்ச்சி இருக்கணும், சமுதாயத்தை பேதப்படுத்தக்கூடிய அறிவை நம்ம வெறுக்கணும். இவைகளெல்லாம் கடந்து நின்னாதான் அந்த கடவுளுங்கிற சக்தியை வணங்கக்கூடிய ஒருத்தன் தகுதியானவன்னு அர்த்தம். அப்படி அர்த்தம் உள்ள பக்தியை தான் நாங்கள் ஏற்றுக்கிடுறோம்னு சொல்லி தான் அவங்க வாதம் பண்ணாங்க. அதனால தான் அவங்க அப்படி அந்த அர்த்தங்களுக்கு மாறுபாடாக விளக்கங்களை காட்டிக்கொண்டு இருக்கிறத நாங்கள் எதுக்குறோம்னு சொன்னாங்க. அவங்களை எப்படி குறை சொல்ல முடியும்? பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு தான் அதில் உள்ள அர்த்தம் தெரியும், பாதிக்கப்பட்டவன் தெரியும். வைக்கம் மகாதேவர் கோயிலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஜாதி மக்களை தவிர போகக்கூடாதுன்னு சொல்லி நடத்தாங்க. அதையெல்லாம் போராடினார் ஈவேரா ராமசாமி பெரியார். அவர் சொன்னார், கடவுள் இல்லை. அவர் சொன்னது கடவுள் இல்லை, ஆனால் கோயிலுக்குள்ள மக்கள் போகக்கூடாதுன்னு சொன்னியே அது தப்புன்னு சொல்றாரு. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு? மனிதனுக்கு சுதந்திரம் கொடுறா, மனிதனுக்கு சமத்துவம் கொடு. அவன் கோயிலுக்கு போறான், இல்லாட்டி எங்கேயும் போறான், சாமி இருக்கு இல்லை எனக்கு அதை பத்தி கேள்வி இல்லை, நீ ஏன் மனிதர்களுக்கு நீ உள்ள போகக்கூடாதுன்னு சொன்ன? அதுதான் அவருடைய கேள்வி. அப்ப அவருடைய கேள்வியில என்ன தப்பு இருக்கு? இதை நான் எதுக்கு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்? பக்தர்களை பேசக்கூடிய இடத்துல நாஸ்திகவாதியை பத்தி பேசணும்னு நீங்க வருத்தப்படக்கூடாது. பக்தனே, நீ தெளிவாக இரு. மனிதனை மனிதன் நீயும் பேதப்படுத்திடாத. பகவானுடைய சாந்தித்தியம் மிகுந்த சன்னிதானத்தில் மனிதனை நீ குறை சொல்லிடாத. மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒரு சமுதாய மயக்கத்தை உருவாக்கிறாத. நம்மளும் சமத்துவமான மனோநிலைகளையும் மனோபாவனைகளையும் பெற வேண்டும். கடவுளுடைய கருணையான பேரையும் திருநாமத்தையும் சொல்லக்கூடிய நம்ம என்னைக்கும் நீதிக்கும் மனசாட்சிக்கும் பிறண்டு வாழ்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வார்த்தையை சொல்லுதோம். அவங்க எதிர்பார்க்கறது, நீ பக்தனா இருக்கிறவன், நீ மனசாட்சியோட இருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான். நான் இருக்கேன் அப்படின்னு நீ சொல்றதுக்கு நீ உன்னை தகுதியாவுடையவனா ஆக்கிக்கா, அதுதான் விஷயம். அதனால் என்னய்யா, ஒன்றும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் மனிதன் தன்னுடைய அறிவையும் நம்மையும் பேணி பார்த்து பக்தி வைப்பது, அந்த பக்திக்கு பேர் ஞானம். அந்த ஞான நிலைகளில் வந்து நாம் வந்து நமக்கு முக்தியை தந்து நமக்கு தெளிவு பண்ணி கொடுத்தவங்க யாரெல்லாம்? மகாமுனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள், எத்தனையோ மகான்கள் நமக்கு நல்வழி காட்டியிருக்காங்க. சித்தர்களுடைய வழிபாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன இருக்காது? மூட நம்பிக்கை இருக்காது. ஏன் இருக்காது? ஒரு நோயாளியை பார்ப்பான் அந்த ஞானி, அவனை தன்னுடைய கண்களால் அந்த நோயாளியை பார்த்து அவனுடைய ஜீவகாந்த சக்தியை தனக்குள்ளே இழுத்து அப்படி ஆகாயத்துக்கு விட்டுருவான். யார்? சித்தர்கள். அப்படி ஆகாயத்துக்கு விட்டோடனே சம்மந்தப்பட்ட மனிதன் அவன் நோய் உணர்வுலேருந்து பேதமை உணர்வுலேருந்து அவன் விடுதலை ஆயிடுவான். அப்போ கண்களாலவே ஒரு சக்தியை கொடுத்து ஒரு மனிதனுடைய அறியாமை என்னும் நோயை, ஒரு வேதனையை அவன் என்ன செய்தான்? விடுதலை ஆக்கிருதான். அப்போ மனிதன் சுத்தமான ஆக்கிருதான் இல்லையா? அப்போ அந்த சக்திக்கு பேர் ஞான சக்தி. அந்த ஞானத்தை பெற்றவர்கள் நம்முடைய மகான்கள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் அருமையான ஒரு சுவாமி. அவர் அப்பர், அவருடைய பேர் அப்பர் திருநாவுக்கரசர். அவருடைய தேவாரங்களை பாருங்கள். பாம்பு கடித்து ஒருத்தன் இறந்தவனை, உண்மையாக நடந்த சம்பவம், அவனை பார்வையாலையும் பக்தி உணர்வாலையும் அந்த மனிதன் மீது தன்னுடைய உணர்ச்சியை செலுத்தி அப்படி அந்த உணர்வை உச்சிலிருந்து உள்ளங்கால் வர இறக்கி அந்த விஷத்தையே கீழே இறக்கிட்டார். அவன் அந்த விஷம் இறங்குனா உயிரோடு எழுந்திரிச்சிட்டான். அப்படி ஒரு சக்தியை பெற்றவர் திருநாவுக்கரசர். இப்படிப்பட்ட நிறைய மகான்கள், நிறைய சித்தர்கள் நிறைய ஆத்ம சக்தியை வளர்த்து பிரபஞ்ச ஆற்றலை தனக்குள் நடத்தி ஒரு பேரொளியாகிய காஸ்மிக் ஆஃப் ரேஸ், உலக பிரபஞ்ச ஒளியை தன்னுடைய சரீரத்துக்குள்ளே தாங்கி அந்த ஒளியை இன்னொரு உடலுக்கு பாய்ச்சி அவனுடைய நோயையும் வேதனையும் தீர்த்து அவனுடைய தேவையை நிறைவேற்றி ஒரு பெரிய புனித சேவையை மகான்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நம்மளும் செய்து.